ரெண்டு கோடி பறக்கு ரெண்டு கோடி பறக்கு கடுங்கோவோ வருதையோ.
தக தகதான் தை தை என்ன கண்ணு ரெண்டும் பொறி பறக்க, மீசை ரெண்டும் துடி துடிக்க, ஏண்டி அம்மா பார்வதிய அறைக்குள்ள இருந்தாலும் அறநறிய மாயமில்ல, செப்புக்குள்ள இருந்தா அம்மா சிமிழுக்குள்ள இருந்தா இந்த சிவனறிய மாயமில் அம்மா சிவனுக்குள்ள இருந்தா
இல்லை
ஆலோ
இருந்தால் சிவனறியாத மாயமும் இல்ல.
கொள்ள இருந்தா இருந்தால் சிவனறியா மாயமில்லை.
ஏ அம்மா அம்மா பார்வதிய
பார்வதியே
கடுகளை உந்தவரா
ராமல்
கடவுள் படி அளந்தே அம்மா எல்லளவும் தவறா
ராமோ ராமல்
ஈசம்படி அளந்தே அம்மா.
ராமோ.
என்ன படி அளந்தம் படி அளந்தம் கேரு,
ஆமாங்கம்ல பார்வதி,
அறைக்குள்ள இருந்தாலும் அறநெறியாத மாயம் இல்லைன்னு சொல்லுதேர.
மாயம் கிடையாதுல்ல.
ஓ ஆண்டவா, அப்போ சிமிழுக்குள்ள இருக்கும் சிச்செரும்புக்கு படி அளந்தம் சொல்லுதேரா.
ஓ ஆந்தான் என்ன
ஏ பார்வதி, உனக்கு அதுக்கு மேலையும் சந்தேகம் இருந்தா சிமிழ உடைச்சு பாரு.
பாரு, நீ உடைச்சு பாரு.
ஓஹோ, உமக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டோ.
ஆமா உடைச்சு பாரு, இருக்குதா?
அப்போ எக்கலில இருந்ததோரு முந்தான சீலையத்தான் பார்வதியா எடுப்பாள். என்ன முடிச்ச மாவா உழைக்கா உழைக்காள் முக்கணியா பார்வதியா.
ஆலே
முடிச்ச மெல்ல உப்பாரே உப்பாரே தேவி பார்வதியாரே.
உழைப்பாலே ஏ முக்கே
ஐயா முடிச்ச உழைக்காலே சிவகாமி பார்வதியா சிமிளமாவா எடுப்பா.
ஆலே
அண்ணா சிவபெருமா முன்னாலே
ஆமோ ஐயா
ஆமோமனே
போட்டும் அவ உடப்பாளா.
போட்டுட்டா போட்டுட்டா தாவே
போட்டும் அவ உடைக்கும் போது அடைத்ததொரு சிச்சரும் ஒரு ஆணிரும்பும் பெண்ணரும் எண்ணி எட்டு நாளைக்குள்ள அது ஓராயிரம் சிச்சரும் வாயில தெனை அரிசி கவ்வி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருதையா.
நாளைக்குள்ளே எறும்போ கவி கொண்டு கொண்டு
கவி கொண்டு கொண்டு சுத்தி சுத்தி உதையோ.
ஐயா கவி கொண்டு வரு
ஒரு ஆணெரும்பும் பெண்ணெரும்பும் அடங்காத சிமிழுக்குள்ள ஓராயிரம் சிச்செரும்பா வாயில தினையரிசி கவ்வி கொண் அது சுத்தி சுத்தி வருகுதை அது சுத்தி சுத்தி வாரஹோ கையமாவா நெரிக்கா மண்டி ஓட்டு விழுவா அவன் மண்ணி புங்கப்பா. இந்த பார்வதியா செய்த குற்றம் பகவான பொறுக்கணும். மாயந்தங்க செய்த குட் மறையவன பொறுக்கணும். எம்பெருமான் தங்கையா இந்த ஈஸ்வரியா செய்த குற்றம் எங்க ஈஸ்வரனை பொறுக்கணும். அப்ப மண்டி போட்டு விழுவா விழுவா மண்ணி போங் மண்ணி போங்க
அவ மண்டி போட்டு விழுவா
பாலா பாட்டு விழுவாளா
விழுவாளா.
மண்டி போ கேப்பாளா போ கேப்பாளா.
மண்ணே போக பாலா மண்ணே போக பாலோ.
என்ன மண்டி போட்டு விழுவா? அவன் மன்னிப்பு கேப்பா. மன்னிப்பு கேட்கும்போ மறைய வந்தான் சிவபெருமா. ஏ அம்மா பார்வதி, உனக்கு ஏம்மா இந்த கவலை?
ஓ ஆமா, கவலைப்படாத கவலைப்படாத.
பார்வதி அம்மா அடைத்ததொரு சிச்செரும்பு, ஒரே ஒரு ஆணரும்பும் பெண்ணரும்பும் தானே அடைச்சா.
ஆமா
எட்டு நாளைக்குள்ள எப்படி இருக்கு?
இருக்கு பாத்தியா? இப்பதான் பகவானுடைய மகிமை தெரியுதா உனக்கு?
தெரியல தெரியும்ல.
உடைச்சி பார்க்கும்போது ஓராயிரம் சிச்செரும்பாக வாயில தினையரிசியை கவிக்கொண்டு மொய் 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 மொயின்னு ஆயுது.
ஆ மொய் மொய் மொயின்னு சிமிழுக்குள்ள வருது.
ஐயே
என்ன சுத்தி சுத்தி வருது.
ஆலவட்டம் போடுது, சூளவட்டம் போடுது. பார்வதி கையை நெரிக்கா.
ஆ நெருக்கால நெருக்கால கடவுளே கடவுளே.
ஏ பாவி தெய்வமே, இதுக்குத்தான் அந்த காலத்திலே பெரியவங்க பழமொழி சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
என்ன பழமொழி சொன்னாங்க?
என்னன்னு சொன்னாங்க?
என்னற கட்சி எழுத்தரக வாசித்தாலும் என்றைக்கும் பெண் புத்தி பெண் புத்தின்னா.
ஆ பெண் புத்தி பின் புத்தின்னுட்டானே.
என்னற கட்சி எழுத்தரக வாசித்தாலும்
என்னென்ன கற்று எழுத்தரக வாசித்தாலும்
என்றைக்கும் பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்லுவாங்களே, சொன்ன வாக்கு பொய்யாவல.
பார்வதி நிரு நிரூபிச்சிட்டாள.
பகவான்கிட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கான்.
ஆ மன்னிப்பு கேட்டாள பார்வதி கேட்காள.
பகவான் என்ன சொன்னாரு?
ஏ என்னையா சொன்னாரு?
ஏ பார்வதி, என் மனைவியா இருக்க போய் நீ பிழைச்ச, வேற யாராவது இதை செஞ்சிருக்கணும்.
ஓ தப்பிச்ச தப்பிச்ச இந்த மாதிரி செஞ்சிருந்தா என்ன
ஏ பார்வதி, கண் பார்வையிலே ஆண்டவன் பகவான் கைப்பிடி சாம்பலா பொசுக்கி இருப்ப.
ஆமா, பூன்னு ஊதிருவேன்.
ஏ பார்வதி,
ஆமா
அந்த கண் பார்வையிலே என்ன
பொசுக்கி இருப்ப, நசுக்கி இருப்பியா?
கண்ணு அப்படி கண்ணுலா.
செஞ்சிருவான்? கண் பார்வையிலே
ஏ பார்வதி, கண் பார்வையிலே உன்னை பொசுக்கி இருப்பேன் பார்த்துக்கோ சாம்பலா.
ஆ ஆமா.
நசிக்கிருப்பேன் நசிக்கிருப்பேன் பாரு.
அப்போ மண்டி போட்டு விழுவாளா மண்ணி புங்கப்பா. அவ மண்ணி புங்க கும்போது மறைய வந்தான் சிவபெரும்.
போதே பெருமா
வாடி அம்மா பார்வதிய, எம்மா பார்வதி வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
பார்வதிய அடிய சொல்ல கேளு.
ஏ வாடி
அடியம்மா பார்வதிய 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 வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
ஏ வார்த்தை
அப்போ ஏண்டி அம்மா பார்வதி ஈசனோட
பார்வதி வார்த்தைகளி பார்வதியே
அம்மா அம்மா இந்த ஆண்டவனின்.
போதே.
ஏ பார்வதி, இறைவனுடைய படியளப்பை இப்படி பரிசோதிக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஓ காரணம் ஏதோ ஒரு காரணம் இருக்கு சொல்லு.
சாமி, நீங்க சூரியன் உதயமாகும் நேரத்தில் போறீரு, போயிட்டு சாயங்காலம் தானே வாரீரு.
ஆ ஆமா, அவள நேரமும் வேலை தான்.
நான் ஒத்தையில இருக்கேன், தனிமையில் இனிமை காண முடியுமா?
அம்மா
அது எங்க
முடியாது முடியாது. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஓ ஆண்டவா,
ஆ
அவன் அங்கதான் இவர் இங்கதான்.
தனிமையில இனிமை காண முடியுமா?
அது எப்படி முடியும்?
அதனால எனக்கு கொஞ்சி நல்லோ
என்ன
விளையாட
அம்மா குழந்தை வாரோம்
வேணும் சாமி விளையாடு
மடியில் போட்டு அவ மதல வாரோம் அண்ணா கையில் வைத்து விளையா விளையாடு.
கேப்பாளம் ஆடே ஆடே
விளையாடு
அவ கை குழந்த கேப்பா கேப்பா
கேப்பாளம் விளையாடு
என்ன கையில் வைத்து விளையா.
ஆடை
அவ கை குழந்த கேப்பா
ஆளாம்
மடியில் போட்டு விளையாட மதல வரங்கப்பா.
ஆமண்ணே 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 ஆமாசாமி
வாடி வண்ண பார்வதி, நீ மலடியா இருந்தையா, மறையவனார் பிள்ளதா,
ஆனா ஆரே
இருசியாக இருந்தையா, உனக்கு இறையவனார் பிள்ளதா.
ஆரே
இருசி இல்ல மலடியில்,
இல்லை
இருசி இல்ல மலடியில் இரண்டு பிள்ளைக்கு தாயடியோ.
மலடி இல்லை
ஆமா
தக தகதா.
பிள்ளை தாயடியோ.
ஏ பார்வதி,
என்ன என்ன
மடியில் போட்டு விளையாட மதல வரம் கேட்கிய,
கேட்கிய பார்வதி?
நீ என்ன ம இருசியா?
இல்லையே, மலடியும் இல்லை.
இல்லையா, இருசி இல்லை, மலடியும் இல்லை, இருசியும் இல்லையே.
ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை வந்திருக்கேன்.
ஆமா, அழகான ஒரு பிள்ளை, ஆறுமுகத்தோட ஒரு பிள்ளை கொடுத்துருக்கானே.
ரெண்டு பிள்ளையும் சரியான உலகத்திலே
என்ன சொல்றீரு?
இல்லைண்ணே, அழகா ஒரு பிள்ளை, ஆனை முகத்தோட ஒரு பிள்ளையும் ஆறு முகத்தோடு ஆறு முகத்தை கொடுத்துருக்கோங்களான்னு.
ஆ, ஆனை முகத்துல ஒரு பிள்ளையும் ஆறுமத்தை எந்த ஆர்மோ?
ஆமா, ஆறு முகத்தை நம்ம வெங்கடாச்சல ஒருத்த ஆறு மண்ணே
ஓ, அந்த ஆரம்பத்தை சொல்லியா?
ஏ பார்வதி, ஏ பார்வதி,
ஆமா
இல்லை.
பார்வதி,
மூத்த மகனாகப்பட்ட ஆதிமூல கடவுள் அப்பன் விநாயகப் பெருமானம் முத பிள்ளையா தந்திருக்க.
ஆ, முத பிள்ளைய தந்தன பார்வதி.
உன் இளைய மகன் வேலவன் முருகப்பெருமான்,
ஆ, முருகப்பெருமான், முருகப்பெருமான் சுப்பிரமணியன்.
வேலுண்டு வினை இல்லை,
ஆ, மயிலுண்டு பயமில்லை.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது.
அது உலகத்திலே கிடையாதுண்ணே, உலகத்திலே கிடையாத.
ஏன்னா அழகு கடவுள் முருகப்பெருமான் கைலைநாத குமரன்
கைலநாத குமரன்
சுப்பிரமணிய சாமியே உனக்கு ரெண்டாவது பிள்ளையா தந்திருக்க.
ரெண்டாவது பிள்ளையா கொடுத்துருக்கேன் பார்வதி. இன்னும் பிள்ளை பிள்ளைன்னு ஏன் மாவுக்கு நிற்க?
ஏ இறைவா, நீர் பிள்ளைய கொடுத்தம் கொடுத்தம்னு பெருமைக்கு மாவடிக்கிற,
இறைவா, ஆ, பெருமைக்கு நாலு கிலோ மாவு வாங்கி இடிச்சிற.
நீர் சொல்லுதேரு ஆணை முகத்துல ஒரு பிள்ளை, ஆறு முகத்துல ஒரு பிள்ளைன்னு.
ஆறு முகத்தில் ஒரு பிள்ளைன்னு சொன்னீங்க.
நீர் கொடுத்த பிள்ளை ரெண்டு பிள்ளை என் பக்கத்துல இருக்காயா?
அதை சொல்ல மாட்டேங்கிற.
இல்லை இல்லை இல்லையா, ரெண்டுமே சரியில்லையே.
கொடுத்த பிள்ளை ரெண்டு பிள்ளை என் பக்கத்துல இருக்கா, ரெண்டு பிள்ளையும் எனக்கு உதவலை.
ஆமா, பக்கத்துல இல்லையே. உதவல உதவல.
என் பிள்ளை உனக்கு என்னம்மா செஞ்சான்?
சரி, அதை சொல்லு முதல்ல.
ஏ பார்வதி, என் பிள்ளையுடைய நிறைய சொல்லுன்னு சொல்லு கேளு.
ஓ சார், சொல்லுங்க சொல்லுங்க.
மூத்த மகன் கணபதி எந்த காரியத்தை எடுத்தாலும் உன் மகனைத்தான் எல்லாரும் முன்னால தூக்கி வைக்காங்க.
ஆமா, எடுத்தாலும் ஆ பிடிச்சி வைக்காங்க, பிடிச்சி வைக்காங்கல்ல.
ஒரு திருமண திருவிழாவா, ஒரு புதுமனை புகுவிழாவா, ஒரு கோவில் குடை விழாவா, ஒரு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமா, நம்ம வில்லுக்காரங்க சாமி கும்பிடும் போதும் பிள்ளையாரத்தான் கும்பிடுதோம்.
பிடி பிள்ளையாரை, ஆ பிடி பிள்ளையார, பிடி பிள்ளையார, பிடி பிள்ளையார. நாங்க பிள்ளையார் தானே முதல் தட்சணை வச்சு
எதுக்குனாலும் அவர் தானே முன்ன வரணும்.
வர்றாரு வர்றாரு.
ஏ பார்வதி, மூத்த மகன் கணபதி, இளைய மகன் வேலவனை பாரு.
ஓ, வேலை வனப்பாரு, வேலை வனப்பாரு. அவருக்கு என்ன குறைப்போம்?
அழகிலே சிறந்தவன் அழகென்று சொல்லுக்கு முருகா.
ஆ, முருகா என்று முருகா முருகா.
அப்படிப்பட்ட அழகுல சிறந்த பிள்ளைய கொடுத்துருக்கன ஆத்த, எதுக்குத்தான் உனக்கு ரெண்டாவது மூணாவது ஆம்பளை பிள்ளை?
ஆத்த கொடுத்தோம்ல ஆத்த. உனக்கு ஏன் மூணாவது பிள்ளைங்க கொண்டு பெருமை?
சாமி, உம்ம பிள்ளையுடைய நிறைய சொன்னீரா குறைய சொன்னீரா?
ஆ சொல்லலையே சொல்லலையா, என்ன குறைய கண்ட?
நான் சொல்த நீர் கேளும்.
என் பிள்ளையோட குறை என்ன கண்ட நீ?
என்ன தெரியுமா?
என்னய்யா?
உங்க மூத்த மகன் கணபதி, மூத்த மகன் கணபதி தாய போல பெண்ண கேட் சந்திதொரு நிலையம் பெட் சந்தி விநாயக சந்தி விநாயக உம மூத்த பிள்ளை இருக்கா ஐயோ.
ஐயோ வெற்றி
விநாயகரா சந்தி விநாயகரா
மூத்த பிள்ளை
ஐயா இளைய மக வேலவனோ, ஐயா இளைய மக வேலவனோ, அவன் குளம் விட்டு குளம்பாய்ந்து குறமகளை தாலி கட்டி, அவன் குறமகளை தாலி கட்டி குன்றத்தில குமரனா இளைய மகன் இருக்காய் கலப்பு மணம் செய்திருக்கான் செய்திருக்கான்.
ஏ பிடி விடாத கிழக்க போத பாரு.
அவன் கடற்கரையில் இருக்கானோ இருக்கானோ.
இருக்காயோ இருக்கா
கடற்கரையில் அமர்ந்தானே அமர்ந்தானே.
உங்க இளைய மக வேலை வந்தான்,
அவையால வந்தான் அவையால வந்தான்
இளைய மக வேலை வந்தான், குளம் விட்டு குளம்பாய்ந்து
குலம்பாண்டி
குறமகளை தாலி கட்டி
தாலி கட்டி ஆரே
அவன் குன்றத்தில குமரனா கலப்பு மனம் செய்திருக்கான். அவன் கடற்கரையில் இருக்கா.
ஐயோ
அதான் மூணாவது குழந்தை வாரோ
குழந்த வாரா
குழந்தை வாரமோ எனக்கு ஆண்டவன் பகவானே தந்துடுங்கோ.
குழந்தை
மூணாவது குழந்த வாரா
குழந்தையாரோ
ஆண்டவனே தந்திடுங்கோ.
ஏ அம்மா அம்மா பார்வதியே, ஏ அம்மா அம்மா பார்வதியே, எ பகவானோட வார்த்தை கேளு. ஏ பார்வதி, மூணாவது பொட்டை பிள்ளை பிறக்கலாம், மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கக்கூடாது.
ஓ ஏமனே அப்படி
மூணாவது பொட்டை பிள்ளை பிறந்தா முத்தமெல்லாம் பொண்ணா இருக்கும்.
ஆகுமா?
உனக்கு மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறந்தா எதுக்கு உதவும்?
ஆ வாய் என்ன செய்யும் அது?
ஏ அம்மா அம்மா பார்வதியே, மூணாவது ஆண் குழந்தை ஆண் கட்டுக்கு அடங்க மாட்டான், கட்டுக்கு அடங்க மாட்டான், அவன் கையில இல இருக்க மாட்டான்.
கட்டுக்கு தாடங்க மாட்டான் தாடங்க மாட்டான்
ஓ அவன் கையில இல
இருக்க மாட்டோம்.
அவன் உன்னை எந்த மதிக்க மாட்டான், அவ என்னையும் இந்த மதிக்க மாட்டான். அவ உன்னையும் மதியாண்டி என்னையும் மதியா,
ஆண்டி ஆண்டி ஆண்டி
உலகத்தையும் மதியா, என்னையும் மதியா, ஏழு கைலாசத்தை மறப்பான்.
ஆண்டி
ஏண்டி அம்மா பார்வதிய மூணாவது ஆண் குழந்த, மூணாவது ஆண் குழந்த, ஏ பார்வதிய வேண்டாம் அம்மா.
ஏ மூணாவது ஆண் குழந்தை
அடிய வாடி வண்ண பார்வதிய மூணாவது ஆண் குழந்த பார்வதிய வேண்டாம்மா. என் பகவான் பேச்ச கேளு.
கேளு கேளு பார்வதி, அவ எங்க கேப்பா?
அவ கேட்டாளா? அவ கேட்டாளா?
கேட்டிருக்க மாட்டாளே.
பார்வதி பகவானுடைய பேச்ச கேளாம பார்வதி சொல்லுதா, இறைவா எனக்கு மூணாவது ஆம்பளை பிள்ளை தான் வேணும், உம்மால தர முடியுமா?
இறைவா கண்டிப்பா வேணும்கா. ஆ முடியாதா?
எஸ்ஸா நோவா?
அதை மட்டும் சொல்ல முடியுமா முடியாதா?
ஏ பார்வதி, மூணாவது ஆம்பளை பிள்ளை கேக்கியா, வாங்கிக்கோ.
ஓ கேக்கிய நீ கேக்கிய வாங்கி தந்தா அப்படி.
வச்சுக்கோ வச்சுக்கோ
உனக்கு எப்படிப்பட்ட பிள்ளை வேணும்னு மட்டும் பகவான்கிட்ட கேளு.
ஆ சொல்லு சொல்லு, அழகா சொல்லு.
பார்வதி பகவான்கிட்ட மூணாவது ஆண் குழந்தைய கேட்டா.
ஆ எப்படி கேட்டா?
அவளும் கணவன் இல்லா கை கோ கை குழந்தை கடவுள் பகவான்கிட்ட கேப்பாளா.
குழந்தை.
கணவன் எல்லா கை கோலாந்தே கை கோலாந்தே கணவன் கேப்பாளாயே.
ஏ மன்னவன் எல்லாம் அடி குழந்தை மறையவனே தந்துடுங்கோ, ஆளன் ஆண் குழந்தை ஆண்டவனே தந்துடுங்கோ. சுவாமி புருஷன் எல்லா பிள்ளை வாரமும் புருஷன் எல்லா பிள்ளை வா எனக்கு பகவானே தந்துடுங்கோ.
ஏ புருஷன் இல்லா பிள்ளை வாரோ வாரோ தந்திடுங்க.
அப்போ கணவன் எல்லாம் கை குழந்த கடவுள்கிட்ட கேப்பா, மன்னவன் எல்லாம் அடி குழந்த மறையங்கிட்ட கேப்பா, என்ன புருஷன் எல்லா பிள்ளைவா பார்வதியா கேட்கும்போ ஈஸ்வரனே பகவா எனக்கு எண்ணி எட்டு நாளுக்குள்ள எண்ணி எட்டு நாளுக்குள்ள எனக்கு ஏந்தும் பிள்ளை வேணும் ஐயோ.
எண்ணி எட்டு நாளைக்குள்ள
தகதகதான்
நீ எட்டு
அந்த பிள்ளை வேணுமையோ.
ஆப்பு எண்ணி எட்டு நாளுக்குள்ள அவ எந்த மில்ல கேப்பான். அவ எந்த மில்ல கேட்கும்போ வாடி வண்ண பார்வதி, எம்மா வாடி வண்ண பார்வதி, எம்மா வார்த்தை ஒன்று சொல்லக்க, எம்மா எட்டு நாள பிள்ளவா அம்மா ஈஸ்வரிய கேளாதம்மா, எட்டு நாள பிள்ள வாரமும் ஏண்டி அம்மா பார்வதிய இந்த பகவானிடம் கேட்காதம்மா.
பிள்ளை வரும் எட்டு நாள் பிள்ளை வரும் கேளாதமோ.
ஆப்பு எட்டு நாள பிள்ளை வாரமும் பார்வதிய கேளாதம்மா. பகவான்கிட்ட கேட்டா பார்வதி அம்மா,
ஆ என்ன கேட்டா என்ன கேட்டா?
கணவன் இல்லாத கை குழந்தைய கேட்டா பகவான் தாரம்ங்கார்.
கேட்கால கேட்கால தாரம்னாரு,
மன்னவன் இல்லாத மடி குழந்தைய கேட்டான், புருஷன் இல்லாத பிள்ளைய கேட்டான்.
அதையும் தாரம்னாரு. கேட்கால கேட்கால
கடைசியில் ஒரு குண்டை தூக்கி போடுதா.
போட்ட சரியாவில கொண்டு புருஷம் இல்லாம குழந்தை எப்படி கிடைக்கும்?
ஓ ஆண்டவா, எண்ணி எட்டு நாளைக்குள்ள எனக்கு ஏந்தம் பிள்ளை வேணும்.
ஏ சோறுமான ஆ வேணும் வேணும்.
ஓஹோ, எட்டு நாள பிள்ளையா?
எட்டு நாளா பிள்ளை கேட்கியா பார்வதி?
அடியே பார்வதி, எட்டு நாள் பிள்ளைய கேட்கப்படுமா?
ஏய் பார்வதி, கேட்கப்படாத கேட்கப்படாத கேட்டுட்டிய என்ன?
ஏ பார்வதி, பூலோகத்துல ஒவ்வொரு தாயும் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையே.
பிள்ளைகளே பிள்ளைகளை சரியில்லையே.
பூலோகத்துல ஒவ்வொரு தாயும்
ஆமா, ஒவ்வொரு தாய்க்கும்
பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையே கைகால ஊனமா பிறக்கம்மா.
பிறக்க பார்வதி பிறக்க நீ எத்தனை நாளா பிள்ளை கேட்கிய?
எட்டு நாள் பிள்ளையை எப்படி கேட்கலாம்?
அந்த பிள்ளை சாத்தியப்படுமா உனக்கு? சாத்தியப்படாத அம்மா.
பத்து திங்கள் முன்னூறு நாள் திகைந்து
திகைந்து திகைந்து பிள்ளைகளே பிள்ளைகளே கேட்காது, தெரியாது, பேசாது, சப்ப மூக்கு பிள்ளைக்கு தான்
பிறக்கக்கூடிய பிள்ளைக்கு காது, கண்ணு, வாய், மூக்கு யாருக்கு? எட்டு நாள் பிள்ளையை எப்படி நீர் கேட்கலாம்?
கேட்கலாம். பார்வதி கேட்காத.
சாமி, உம்மால தர முடியுமா?
என்ன ஆ முடியுமுன்னா முடியுமுன்னு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியா
உம்மால தர முடியுமா முடியாதா?
முடியுமா? அதை மட்டும் சொல்லும்.
அப்படியா?
ஆமா,
அப்போ ஏண்டி அம்மா பார்வதிய, ஏண்டி அம்மா பார்வதி, எம்மா எட்டு நாள பிள்ளை வாரோ அம்மா பார்வதியே வேணுமா வேணுமா விரதம் அது இருக்கணுமே.
பார்வதி
பார்வதிய வேணுமானா வேணுமானா விரதமது
அம்மா விரதம் தானே
அம்மா காலையில இளந்தரித்து முங்கி குளிக்கணுமே ஈரத்தலது பத்தா அம்மா எடுத்த முந்தி புளியா ஏண்டி அம்மா பார்வதிய கைலாச வாசலி
ஆமல் வெளியிலே
சாந்து கொண்டு தரமுழு எம்மா சந்தனத்தை கோலம்போல் அம்மா பாலு கொண்டு தரமுழு அம்மா பன்னீரால கோலம்போ அம்மா மாவு கொண்டு தரமுழு
ஓடே ஒழுகி ஓடே ஒளி ஒளி
மாவு கொண்டு தரமுழு எம்மா மஞ்சள் கொண்டு கோலம்போ
ஏ மாவு கொண்டு தர மொழிகே
கொண்டே தரமொழி மஞ்சளால கோலம் போட்டாரு.
தர மொழிகே கோலம் போல.
எம்மா கோலம் போட்ட இடமாதியில பார்வதியா கையா ஏ பார்வதி, எட்டு நாள் பிள்ளை வேணும்னா காலையில் எழுந்திருக்கணும், முங்கி குளிக்கணும்.
என்ன என்ன ஆ முங்கி குளிச்சோன்னு வேற என்ன செய்யணும்?
உன் ஈர தலையை நீ துவத்தக்கூடாது.
ஆ ஈரத்தலையை தோத்துறாத அம்மா.
எடுத்த முந்திய புளியாம கைலாச வாசல்ல சாந்து கொண்டது அரைமொழிகை சந்தனத்தா கோலமிட்டு.
ஆ கோலம் போட்டு கோலம் போட்டு என்ன
ஏ பார்வதி, கோலம் போட்ட இடத்துல உன் கையால முச்சரங்க அரிசி சாதத்தை படைக்கணும்.
ஆ படைச்சிருந்தோம் படைச்சிருந்தோம் ஐயா படைச்சு படைக்க வேற என்ன செய்யணும்?
படைப்பியா? படப்புக்கு முன்னால மண்டி போடணும்.
ஆ போடுதேன் போடுதேன் அதானே வேலை.
உன் பெரங்கைய நீ பின்னால கட்டணும்.
கெட்டிருந்தேன் கெட்டிருந்தேன்
பெரங்கைய பின்னால கட்டி உன் வாயால அமுது உண்ணணும்.
கெட்டி ஆ அமுது ஒண்ணுதான் ஐயா, அமுது ஒண்ணுதான் ஐயா.
பார்வதி அம்மாலே பிள்ளை வரத்துக்காண்டி மண் சோறு சாப்பிட்டுருக்கா.
ஆ பார்வதியே பிள்ளை வேணும்னு மண் சோறு சாப்பிட்ருக்காள.
அந்த காலத்துல பார்வதி அம்மாலே பிள்ளை வர வேணும்னு மண் சோறு சாப்பிட்டுருக்கா.
என்னென்ன ஆ சாப்பிட்ருக்காள.
இப்போ உள்ள பொம்பளைய பிள்ளை இல்லைன்னா புரோட்டாவும் குஸ்காவும் திங்க.
ஆ உடம்ப பேணணும்லாண்ணே, உடம்ப பேண.
உடம்பு தெம்பா இருக்கணும்ல உழைக்கிறதுக்கு.
ஆ தெம்பா தெம்பா இருந்தால் எப்போனாலும் குழந்தை பத்துக்கலாம்ல அண்ணே.
அதனாலே பார்வதி அம்மா எட்டோட எட்டு நாளாக விரதம் இருந்தண்ணா.
ஆ இருந்தா இருந்தாண்ணா.
ஏ அம்மா பார்வதி, எம்மோ எட்டாவது நாளை எட்டாவது நாளை ஆயிரங்க மண்டப முப்பத்தி ரெண்டாம் தூணதியில் தூண்டாத மணிவிளக்கு சுடரு விட்டு எரியும் அம்மா,
ஆமா துண்டாத மணி விளக்கு துண்டாத மணி
உனக்கு சுடரு விட்டு எரியும். ஏ ஏண்டி அம்மா பார்வதி, ஆயிரங்க மண்டப முப்பத்தி ரெண்டாம் தூணதி தூண்டாத மணி விளக்கு தூண்டாத மணி விளக்கு உனக்கு சுடரு விட்டு எரியும் போது
ஆமா
துண்டாத மணி விளக்கு துண்டாத மணி விளக்கு சுடர் விட்டு
ஆமாயே
ஏ அம்மா அம்மா பார்வதிய
பார்வதியே
மணிவிளக்கு முன்னால
முன்னாலே வண்டி ஓட்டி நிக்கணுமே.
முழங்கால மண்டி போட்டு மடியேந்தி நிக்கணுமே. அம்மா மடியேந்தி நிற்கும் போது அம்மா முத்து போல மூன்று சூ, எம்மா முத்து போல மூன்று சூ பார்வதி மொழு மொழுன்னு விழுவோம் அம்மா.
நிற்கும் போது
ஏ முத்து போல மூணு தூள
அம்மா முத்து போல மூன்று சூடர் உனக்கு முழு முழுன்னு விழுகும் அம்மா. அம்மா கூட்டி பிடிக்கணுமே, கொண்டவனை நினைக்கணும், எம்மா சேர்த்து மவானைக்கணும், இந்த சிவனார நினைக்கணும். அம்மா மடிய திறந்து பார்த்தையானா,
பார்த்தையானா
மடிய திறந்து நீயும் பார்த்தையானா, ஏ பார்வதிய
ஏய் பார்த்தையானா பார்வதிய
உனக்கும் மதல வரம் அதுதான் கிடைக்கும் அம்மா.
திறந்து பார்த்து விழுந்தேனம்மா.
அப்ப எட்டோட சுவாமி எட்டு நாளா, எட்டோட சுவாமி எட்டு நாளா, ஏ எட்டு நாளா அவ விரதம் அது இருக்க போறா. ஏ எட்டு நாளா அப்போ ஆதி வெள்ளி கையிலைக்குள்ள முங்கி மவா குளிப்பாளாம். ஈரத்தலைய துவத்தலைய எடுத்த முந்திய புளியலைய
அம்மா
கையில ஆசனல்லோ வாசலில சாந்து கொண்டு தரை மொழுகி தரை மொழுகி அவ சந்தனத்தா கூலம் போட்டா.
கொண்டு தலைமொழி
தரமடி.
கோலம் போட்டாய்.